தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இந்த அறிவிப்பை ஏற்று தமிழ் உறவுகள் எல்லாரும் இதில் கலந்து கொள்ளணுங்கிறத ஒரு கோரிக்கையை இந்த காணொலி மூலயமா நம்ம வச்சுக்கிறோம். என்ன நிகழ்வு அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி நதிநீர் உரிமையை மீட்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் அப்படிங்கிறத தான் சொல்ல வர்றாரு. காவேரி நதிநீர் பங்கீட்டில் தமிழகத்திற்கான நீரினை திறந்துவிட மறுக்கும் கர்நாடக மாநிலத்தை ஆளும் காங்கிரஸ் அரசை கண்டித்தும், தமிழகத்திற்கான உரிமையை பெற்றுத்தராமல் காலம் தாழ்த்தி வரும் இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசின் தமிழர் விரோத போக்கை கண்டித்தும், தமிழ்நாட்டின் காவிரி நதிநீர் உரிமையை நிலைநாட்ட திறனற்று தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசை கண்டித்தும் வருகின்ற 30/9/2023 அன்று காலை 10 மணியளவில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாம் தமிழர் கட்சி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்குமாறு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேரறிவிப்பு செய்துள்ளார். எனவே கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைந்து திட்டமிட்டு களப்பணியாற்றி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இம்மாபெரும் போராட்டத்தினை பேரெழுச்சியாக முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த செய்தியை அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காருங்க. இந்த நிகழ்வு கேட்டதுலேருந்தே பலருக்கும் சில அச்சத்தை உண்டாக்கிறோம். ஏற்கனவே தமிழ் தேசியம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டதெல்லாம் முடிஞ்சு போயிட்டு இப்போ தமிழ் தேசியங்கிறது வந்து திராவிடத்திற்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியாக வலுப்பெற்று நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய சித்தாந்தமாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிய வச்சாச்சு. அதனை தொடர்ந்து தொடர்ச்சியாக அத்தனை தொகுதிகளிலும் இறங்கி அடிப்பது எப்படி அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா மொத்த தமிழர்களோட பிரச்சனைங்கிறத உணர்த்துற மாதிரி தான் இந்த நிகழ்வை செய்து கொண்டே வருகிறார். அது மட்டும் இல்லாமல் தான் முன்னிறுத்தணும் அப்படிங்கிறது இல்லாமல் மக்களுக்கான பிரச்சனையை அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களை இறங்கி போராடணுங்கிறதையும் தெளிவுபடுத்துகிறாரு அப்படிங்கிறத இதன் மூலயமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் கட்சியில் இல்லாமல் மக்களுக்கு களப்பணி செய்யணும்னு ஆசைப்படுகிற அத்தனை உறவுகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடத்துல இருக்க பக்கத்தில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்க போகிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நிச்சயமாக நீங்கள் வந்து வலு சேர்க்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் சீமான் அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பாக இருக்கிற இதை பற்றி உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க. ஒரே நேரத்தில் காங்கிரஸ், பாஜக, திமுக அப்படின்னு அத்தனை கட்சிகளும் ஏறி அடிக்கக்கூடிய ஒரு திறமை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம்.